எதுக்கு வெளியே நிற்கிங்க? வாங்க போவோம்.
நீங்களாம் போங்க, நாங்க எதுக்கு?
சேலை எடுக்க எல்லாரும் வர வேண்டாமாக்கும்.
உங்க கூடலாம் மனுஷன் பையன் சேலை எடுக்க வருவானா?
ஏன் எங்க கூட வந்தா உங்களுக்கு என்ன செய்தான்?
எப்படி இன்னைக்கு ஃபுல்லாக ஆக்கிடுவிய? அது ஃபுல்லாக உங்க கூடயே நிற்க முடியுமா?
அதெல்லாம் எங்களுக்கு சேலை எடுக்க தான் அவ்வளோ நேரம் ஆகும். பொண்ணுக்கெல்லாம் டக்குன்னு எடுத்துட்டு வந்துடுவோம். வாரீங்களா வரலையா எப்படிங்க?
நாங்களாம் வரல, பொம்பளையால் தான் இவ்வளவு பேர் கீழே போய் எடுத்துட்டு வாங்க. நாங்க போய் தாலி செயின் பார்க்கோம்.
தாலி செயின் பார்க்க நாங்களாம் வர வேண்டாமாக்கும்.
நீங்களா எதுக்கு தாலி எடுக்கிறதுக்கு? பார்த்து வைக்க வந்து பாருங்க.
என்னம்மா பண்ணுங்க.
அப்புறம் நம்ம போமா?
வாங்க மச்சான் போலாம்.
ஏங்க நீங்களாட்டு வரீங்களா? எனக்கு சாரி செலக்ட் பண்ணுங்களேன்.
உனக்கு தான்டா, உனக்கு இன்னைக்கு ஒரு நாள் விட்டாலும் காணாது. அதனால நீனே போய் எடு, நான் வந்து பார்க்க எப்படி இருக்கேன்னு. சரியா? போமா, அம்மா கூட போ. எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்க?
எப்பா நானும் உங்க கூடயே வரட்டா?
உனக்கும் சேர்த்து தான் ட்ரெஸ் எடுக்காங்க, உனக்கு பிடிச்சதை எடுத்துக்கோ.
அது அவங்களே எடுப்பாங்கப்பா, நான் உங்க கூடயே வரேன்ப்பா.
இங்கே பாருமா, நீ மட்டும் போலன்னு வச்சுக்க இருக்கிறதுலே கேவலமான ட்ரெஸ்ஸை வந்து தலையில தள்ளிடுவாங்க.
பரவாயில்ல மச்சான், நான் உங்க கூடயே வரேனே.
பாருமா, அங்கே உனக்கு பேச்சு வரைக்கும் ஆளே இருக்க மாட்டாங்க. இங்கன்னா ஆளோட இருக்கலாம்ல.
சரிப்பா நீங்கள் போங்க, நான் அங்கேயே போகிறேன்.
போயிருவியாம்மா? இல்லைன்னா விட வரட்டா?
இல்லை மச்சான், நானே தேடி கண்டுபிடிச்சிருவேன்.
ம் சரிம்மா, பார்த்து போ.
ஓ சாரி. அச்சோ, இவன் மேலேயே மோதணும்.
ஓய், இங்கே திரும்ப இல்லைன்னா நான் உனக்கு வழியே விட மாட்டேன். என்ன பார்த்தாலே ஏன் ரெண்டு கண்ணு இந்த உருட்டு உருட்டுற? மூஞ்ச நார்மலாக வை. இப்போதான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்க.
வழி விடுங்க, நான் போகணும்.
போகலாம் போகலாம், நான் உன்னையும் ஒன்றும் கடத்திட்டுலாம் போயிட மாட்டேன். ரெண்டு வார்த்தை பேசிட்டு போ.
வழி விடுங்க. நீங்கள் சும்மா கண்டதையும் பேசி என் மனசுல ஆசை வளர்க்காங்க. நாங்கள் இன்னும் ஒரு மாசத்துல ஃபாரின் போயிடுவோம்.
நீ ஃபாரினுக்குலாம் போக மாட்டேன், உன் மனசுக்குள்ளேயே ஆசை இருக்கு. நீ என் கூட தான் வருவா பாப்பா.
வாங்கக்கா, என்ன பார்க்கணும்? முகூர்த்த பட்டலாம் காமிமா. என்ன ரேட்லக்கா பார்க்குறீங்க? ஸ்டார்டிங் ரேட் என்னது இருக்கோ அது மட்டும் காட்டுமா போதும். ஸ்டார்டிங் ரேட்னா 10,000 ரூபாயில இருந்தா இருக்கு, பார்க்குறீங்களா? 10,000 ரூபாயில இருந்தா? ஏம்மா காலா கொஞ்சம் கூடுதலாக எடு முகூர்த்த பட்டுலாம். எட்டு என்ன 10,000 ரூபாய்க்கு பட்டு கண்ணாதான்? ஏம்மா தாயே, நான் உன்ட்ட சொல்லலாமா, ஏன் மாவட்ட சொல்கிறேன்? ஆமாம் மைனியே, நம்ம 50,000 60,000ன்னு எடுப்போம்ல, கொஞ்சம் கூடுதலாக எடுப்போமே. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியே கல்யாணம் நடக்கு, சும்மா 10,000க்கு எடுப்போம். தம்பி வந்து கேட்பாங்களாக்கா எவ்வளோக்கு எடுத்தீங்க என்ன ஏதுன்னு. அவன் என்ன இங்கேயா இருக்கா, அவன் தான் கூப்பிட போயிட்டானே, கூட்டிட்டு வரட்டும், அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சிருவோம். ஏட்டி ஒரே பையன் தான் வச்சிருக்கா, இன்னொருத்தையே கல்யாணம் முடிக்க போற, கொஞ்சம் கூடுதலாக எடு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் தானே, நீங்கள் சத்த கட்டாம இருங்க. என்னமோ இவன் மவனுக்கு கல்யாணம் முடிக்கிற மாதிரி ரொம்ப தான் நீட்டுறா. ஏன் மாவ அவ பிள்ளைக்கு எடுக்கிறா, எடுத்து எடுத்துட்டு போட்டுமா, இவளுக்கு என்னையா? என்னம்மா கோவமானக்கா? ஏட்டி வர்ற பிள்ளைக்கு கொஞ்சம் கூடுதலாக முகூர்த்தப்பட்டு எடுக்க சொன்னதுக்கு உன் மைனிக்கறி என்ன வரத்து வரா? அது தெரிஞ்ச விஷயம் தானே, அவளுக்கு எதுவும் நம்ம கூட செஞ்சிடக்கூடாது. இதுக்காக தானே நான் ஊர்லேயே கிடக்கேன், இவ கூட இருக்காம. ஏம்மா நீ யார் கூட இருக்கண்டா, ஃபாரின்ல என் கூட வந்து இருந்துறியா? அந்த ஊர்ல நம்மளுக்கு ஒத்துக்காதுமா. சரி நாங்கள் போய் உட்கார்றேன், நீங்கள் எடுத்துட்டு வாங்க. சித்தி சித்தி. என்னம்மா? நீங்கள் உங்கள் மைனிட்டு சொல்லுங்களேன், உங்கள் அக்கா தான் பயந்து போய் நிற்காங்க, நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக சாரி எடுக்க சொல்லுங்கள். உங்கள் மாமியார் தானே, யார் சொன்னாலும் கேட்காது. மணி இப்போ பேருக்கெல்லாம் வரட்டு, அவன் சொன்னால் கேட்கும், அவன் வந்தானே சொல்லிக் கொடுப்போம். ம் சரி சித்தி, சூப்பர் ஐடியா. கலா, இந்த ரோஸ் கலர் நல்லா இருக்கான்னு பாரு.
அது நல்லாவே இருந்த மாதிரி இல்லையே மைனி. நல்லா தான் இருக்கு. அந்த பிள்ளை கலருக்கு இதான் எடுப்பா இருக்கும். நம்மள மாதிரி என்ன கலராக இருக்குது? சரி, என்ன பொம்பளை இது? அந்த மஞ்சள் கலரில் ஒரு பட்டு இருக்குல்ல, அதை கொஞ்சம் பார்ப்போமா? பாப்பா, அண்ணா இருக்குல்ல, அந்த மஞ்சள் கலர் பட்டு எவ்வளோ? அதெல்லாம் நீங்கள் கேட்குற பட்ஜெட்டில் வராதுக்கா. அதெல்லாம் 25, 30க்கு போயிடும். அந்த மேலே ஒரு மெரூன் கலர் இருக்குல்லக்கா, அது எவ்வளோ? ஏன் இப்போ அது 50,000 60,000னா நீ எடுத்து கொடுக்க போறியா? அதுக்கு என்ன, எடுத்து கொடுத்துட்டா போச்சு. உங்களை மாதிரியே சீப்பாக எடுப்பாங்க முகூர்த்தப்பட்டு. இவெல்லாம் வரல, நீ யார் எழுதா பாருங்க சித்தி உங்கள் மைனியை. ஏட்டி காலா பேசாட்டி இந்த ரோஸ் கலர் பட்டை எடுத்துரு, 10,000 ரூபாய்க்குள்ள முடிஞ்சிடும். நல்லாவே இல்லாத மாதிரி இருக்கு மைனி. நல்லா தான் இருக்கும், கெட்டினா சூப்பராக இருக்கும். வா, இதை பில் போட சொல்லிட்டு போவோம்.
ஓய், எதுக்கு என்ன பார்த்தாலும் இப்படி பயப்படுற? நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன்.
அக்கா. என்னம்மா? ஒன்றும் இல்லைக்கா, சேலைலாம் எடுத்து முடிச்சாச்சா, வீட்டுக்கு போமா? ஏம்மா இப்படி பதட்டமாக இருக்க? எதையும் பார்த்து பயந்துட்டியா? இல்லைக்கா, ஒன்றும் இல்லை. இந்தாம்மா, இந்த புடவையே பில் போட போதும். சித்தி ரொம்ப கால் வலிக்கல, அந்த சோஃபாவில் போய் உட்காருவோமா? சரி வா, போய் உட்காரோம்.
ஓ மைனியா கரிய பாத்தியா என்ன பேச்சு பேசுறா? என்னமா அவன் மோனுக்கு கல்யாணம் மாதிரி.
இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. அக்கா சும்மா போய் அவளே தனியாக சாரி எடுத்து வந்திருக்கலாம். சும்மா எல்லாத்தையும் அள்ளி கட்டிட்டு வந்துட்டு இப்போ பாரு, ஒரு கூடுதலாக ஒரு சாரியாவது எடுக்க முடியுதானே.
ஆமா, நம்ம மட்டும் வந்திருக்கலாம். எதுக்கு உன் மைனியா கரியெல்லாம் அள்ளி கட்டிட்டு வரலாம்? ஏம்மா, ஓ மாமியார் சொல்றேன்னு எதுவும் கோச்சுக்கிறியம்மா?
இல்லை பாட்டி, நீங்கள் உண்மையாக தானே சொல்கிறீங்க, இதில் கோவப்படுறதுக்கு என்ன இருக்குது?
நீனே பார்த்தலாமா எந்த சாரியை போய் எடுக்கான்னு? ஒரு கல்யாண பொண்ணுக்கு அந்த மாதிரி பட்டு எடுப்பாங்களா?
நம்ம கூட ஃபங்க்ஷனுக்கு அப்படி கெட்ட மாட்டோம் பாட்டி, அப்படி இருக்குது. என்ன பண்ண, நானும் ஒன்றும் சொல்ல முடியாது. சொன்னது தான் பார்த்தீங்களே ஆச்சியே.
ஆமா, இது அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் மருமகளுக்கு இப்படி இருப்பாளா?
ஆமாம் பாட்டியா, என் கொழுந்தனு கல்யாணம் வரும்ல, அப்போ பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. எனக்கே இது வரைக்கும் ஒரு நாள் கூட ஒரு சாரி எடுத்தது கிடையாது. கேட்டால் நீ ஓடி தானே வந்த, நீங்களே பார்த்துக்கோங்க.
அடி பாதகத்தி அப்படியே சொல்லுவா.
ஆமாம் பாட்டியா. பாட்டி அங்கே பாருங்க, அண்ணன் வந்துட்டாங்க.
ஏய், இதான் ஏன் பேத்தியா, என்ன அழகா இருக்கா?
பாட்டியை பாரு, பார்க்கல பார்க்கல, நல்லா நல்லா பார்த்துக்க.
ஏன் பேரனு கேட்டு ஜோடியா இருக்கல.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டி ராசாத்தி.
உங்கள் வீட்டுக்காரன் உனி எங்கள் கண்ணிலே காமிக்க மாட்டானப்பா. நான் சொல்லுவேன் எல்லாத்தையும் வீட்டுக்கு கூட்டு வாங்கன்னு, இவங்க தான் கூட்டிட்டு வர மாட்டாங்க.
ஏய், என்ன இனிய மாட்டி விடுற?
பரவாயில்லையே, எல்லாத்தையும் நல்லா பேசுகிறாள், இப்படி தான் இருக்கணும். ஸ்ருதி நல்லா இருக்கியா?
அவ ஏன்டி அப்படி போறா?
ஸ்ருதியும் இவ்வளோ ஃப்ரெண்டு தான். அவகிட்ட சொல்லலையா லவ் பண்ணதை, அதுல இருந்து அப்படி இருக்கா. நீ எங்க அண்ணனே எப்படி லவ் பண்ணலாம்னு சொல்லி கோவத்துல இருக்கா.
சரி இருந்துட்டு போறா, ரெண்டு நாள் கோவத்துல இருப்பா, அப்புறம் சரியாயிருவா. இதுக்கு நீ கவலைப்படாத.
சுபி நான் இங்கே தான் இருக்கேன், கண்டு தருதா? உன்னையே பார்க்காம இருப்பானா சபி? நீ என் ஃப்ரெண்டு இல்லை, மிச்சம் எல்லாரும் தான் பார்க்காதவங்கள அவங்கள்ட்ட தான் ஃபஸ்ட்டு பேசணும். தம்பி உங்கள் அம்மையும் அத்தையும் சேலை எடுத்துகிட்டு இருக்காங்க. அத்தை கூடுதல் விலைக்கு சேலை எடுக்கவே விட முடியல.
என்ன சித்தி சொல்ற?
நம்ம குடும்பத்தில் 50,000 ரூபாக்காவது பட்டு எடுப்போம்ல, எடுக்கவே விட முடிக்கு. ஸ்டார்டிங் ரேட்டே 10,000 ரூபா தான் பார்த்துக்கோ. ஒரே ஒரு சேலை மட்டும் கம்மியாக இருக்குது, அதை தான் எடுக்கணும்னு இருக்கு. அதுவும் நல்லாவே இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை.
ஆமா தம்பி, நீ உங்க அத்தை போய் ஒரு வழி பண்ணு.
கவலைப்படாத பாட்டி, இதுக்காண்டியே நான் இருக்கிறதே கூடின விலை சாலையை எட்டு வரேன் பாரு. 50,000க்கு தானே எடுப்போம், 60,000க்கு மேலே எடுத்துட்டு வரேன்.
சண்டைலாம் போடாதீங்கங்க, சும்மா 10,000 ரூபா சரியே போதும். நீ சும்மா இரு சுபி, அண்ணன் கூடுதல் விலைக்கு எடுப்பா, நீ பெசாட்டி இருந்தால் மட்டும் போதும். கல்யாணம் பட்டலாம். சரி சோபி.
சுபி வா போலாம். சித்தி பாட்டியா நீங்களும் வரலையா?
எங்களுக்கு காலு ரொம்ப வலிச்சிட்டுப்பா, நீ மட்டும் போ, நாங்களாம் வந்து அப்படி பேச்ச மாத்திரும். நீ மட்டும் போய் எடுத்துட்டு வா.
ம் சரி பாட்டி.
பிள்ளை கருப்பா இருந்தாலும் நல்லா லட்சணமா தான் இருக்கா.
ஏக்கா அப்போ இது சரியா பில் போட்டுருவா?
வேண்டாம் வேண்டாம்.
வாங்க வாங்க. நல்லா இருக்கிறியா? நல்லா இருக்கேன் அத்தை. நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்னது அத்தையா? ஆ நல்லா இருக்கம்மா. சாரிலாம் எடுத்தாச்சு தம்பி, பில் போட கொடுத்தாச்சு.
என்னம்மா நான் பார்க்கவே இல்லை. சரி நான் ஒரு வாட்டி பார்க்கேன். ஏக்கா எந்த சரி எடுத்துருக்காங்க காட்டுங்க.
இந்த சாரி தானே எடுத்திருக்காங்க.
எம்மா என்னம்மா சரி இது நல்லாவே இல்லை. எதுக்கு இதை போய் செலக்ட் பண்ணியிருக்கீங்க? ஒரு கல்யாணத்துக்கு கட்டுறதுக்கு எடுக்கிற மாதிரியே இருக்கு.
ஏன் தம்பி நான் தான் செலக்ட் பண்ண நல்லா இல்லையோ?
நல்லாவே இல்லை தாம். பாப்பா அது என்ன ரேட்டு?
8500ண்ணே. ஏங்க சும்மா இருங்க, எந்த சாரினாலும் பரவாயில்ல இருக்கட்டு.
நீ கொஞ்சம் அமைதியா நின்று. எம்மா இது என்னம்மா 8500க்கு எடுத்திருக்கீங்க? நம்ம வீட்டு கல்யாணத்துக்குலாம் இப்படி தான் எடுப்பீங்களா?
இல்லையா அந்த சாரி கொஞ்சம் நல்லா இருந்துச்சேன்னு பார்த்தேன்.
என்னம்மா இதான் நல்லா இருக்கு, நானே எடுக்க, நீங்க ரெண்டு நாளுங்க.
தம்பி இது ஸ்டேஜுக்கு நல்லா இருக்கும் தம்பி.
நல்லாவே இருக்கு எடுத்த ரேட்டு என்ன இவ்வளோ கம்மியாக இருக்கு?
போதும் போதும், இவிய குடும்பத்துக்கு இந்த ரேட்டுக்கு சாரியே கட்டியிருக்க மாட்டாங்க.
கோவப்படுத்தி பார்க்காதீங்க என்ன.
இருக்கு.
பாப்பா அந்த சைடில் எல்லோ கலரில் இருக்குல்ல அந்த சரி எவ்வளோ?
இந்த சாரியானே?
ஆமாம்மா.
இது ஒரு 45க்குள்ள வரனே.
சுபி பாரு உனக்கு அந்த சாரி பிடிச்சிருக்கான்னு.
எனக்கு எந்த சாரினாலும் ஓகே தான்.
அந்த சைடில் இருக்கல அந்த மெரூன் கலர் எடுங்க.
இது 65,670ண்ணே. ஏ அப்பா தம்பி ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்குல்ல, ஒரு 50க்குள்ளே எடு.
இல்லை எனக்கு இந்த சாரி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த சாரியை பில் போட்டுருங்க.
தம்பி ஒரு 45 50க்குள்ளே எடு.
இல்லைம்மா எனக்கு பார்த்தோன்னே இதான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, இதே இருக்கட்டும். சுபி உனக்கு பிடிச்சிருக்கா?
காணாத கண்டவளுக்கு எல்லாம் நல்லா தான் இருக்கும்.
அவங்க அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க, நீ உடனே சோகமாவாத. இன்னைக்கு தான் முத முத என் கூட வெளியே வந்திருக்க, ஜாலியா இரு.
நீங்கள் அந்த 8500 ரூபாய்க்கு இருந்துச்சுல அந்த சரி எடுங்களேன், அதே போதும்.
நீ சும்மா இரு, நீ என் கோபத்தை கலப்பாத.
அப்போ அந்த 35,000க்கு இருந்துச்சுல அந்த சரியாட்ட எடுங்களேன், இது ரொம்ப ரேட் ஜாஸ்தியாக இருக்குது.
பரவாயில்ல பரவாயில்ல, என் பொண்டாட்டிக்கு தானே நான் எடுத்துறேன்.
என்ன இந்த சரியை பில் போட்டுருவானே, வேற எதுவும் பாக்கியலாம்?
ஆ இதே பில் போட்டுருமா. இன்னும் ரிசப்ஷனுக்கு தான் பார்க்கணும், அது நாங்கள் வேறு ட்ரெஸ் எடுத்துக்கிறோண்ணே.
சரி நான் கீழே போங்க, நாங்கள் கீழே சாரியை கொண்டு வந்துடுறோம்.